உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. Immortal ரூலர்னால் Immortal Ruler பற்றி ஃபுல் டீட்டெயில், அதிகமான தகவல் இதில் இருக்காது. ஆனால் அதுக்கு ஒத்து போகிற மாதிரியான கருத்துக்கள் தான் என்னோடய வீடியோஸில் இருக்கும். உலக நன்மைக்கான கருத்துக்கள் அந்த மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மே 18 டேட்டு. ஸோ மே 18 வந்து இலங்கையில் போர் வந்து முடிவுக்கு வந்த நாள். இலங்கையில் வந்து சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே நடந்த போரில் வந்து முடிவுக்கு வந்த நாள் வந்து மே 18. ஸோ அந்த மே 18 தான் வந்து அதிகமான இனப்படுகொலை நடந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்து மே 18 தான் வந்து நினைவு தினமாக அவங்க அனுசரிக்கிறாங்க. இன்றைக்கி தான் போர் முடிவுக்கு வந்த நாள். இந்த மாதிரி போர்லாம் வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இலுமினாட்டிகள். அதான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உலக மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இலுமினாட்டிகள். ஸோ அந்த இலுமினாட்டிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து இப்போ அந்த இலங்கைனா அது தமிழர்களுக்கு சொந்தமான நாடு. அந்த நாட்டில் வந்து இருக்கக்கூடிய இன்னொரு பிரிவை சார்ந்தவங்களை வந்து வேண்டுமென்றே அவங்களுக்கு எதிராக தூண்டி விட்டு ஒரு போரை வந்து உருவாக்கி அந்த நாட்டை ஒன்று ரெண்டாக பிரிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் பிரிக்க முடியல. கடைசியில் தமிழர்களை இது இன அழிப்பு செய்தார்கள். தமிழர்களுக்கு எதிரான ஒரு யுத்தம் தான் இது வந்து. இதே மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா நிறையா இடங்களில் நடந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா இந்தியாவுக்கு வந்து இவங்க வராங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம். அவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானை பிரித்து விட்டு போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் வந்து இலுமினாட்டிகளோட திட்டம் இருக்கும். அந்த இலுமினாட்டின்றது பிரிட்டன் அரச குடும்பம், இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேலில் இருக்கவங்க வந்து அவங்களுக்கும் இலுமினாட்டிகளுக்கும் தொடர்பு இருக்குமா, யூதர்கள் பூராமே கெட்டவங்களா நல்லவங்களா, அதை பற்றிலாம் நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரில. ஸோ அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இலுமினாட்டிகள்னு சொல்லலாம், யூதர்கள்னு கூட சொல்லலாம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்கள் வந்து இலுமினாட்டிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் உலகம் முழுக்க ஆட்சி செஞ்சாங்க இல்லையா பிரிட்டிஷ் அரசாங்கம், அமெரிக்கா மூலிமா பிரிட்டன் மூலிமா உலக மக்களுக்கு நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கெடுதல். இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரித்து வச்சுட்டு போயிட்டாங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு அடிக்கடி சண்டை வந்துச்சு இல்லையா? இப்போ கொஞ்சம் சண்டை இல்லை. பாகிஸ்தானில் இருக்கவங்களும் நல்லவங்க தான். ஏன்னா நான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த இருக்கக்கூடிய பசங்க, என் வயசு பசங்கள்ட்டலாம் வந்து நான் பேசியிருக்கேன். அவங்களாம் நல்லவங்க தான், நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகக்கூடியவங்க. ஆனால் வந்து ஒரு மத ரீதியாக மக்களை பிரித்து வச்சுருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியா அப்படின்னு ஒரு மத ரீதியாக பிரித்து வச்சுருக்காங்க. இலங்கையில் வந்து இன ரீதியாக பிரித்து வச்சுருக்காங்க மக்களை. மக்கள் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இதான் இலுமினாட்டிகளோட திட்டம். அப்போ தான் வந்து என்னம்னா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் போல். இன்னொன்று அவங்களுக்கு வந்து ஆயுதம் சேல்ஸ் ஆகும். இன்னொன்று எல்லா நாடும் ஒற்றுமையாக இருந்துட்டால் மற்ற நாடுகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிரும்.
தாங்கள் வல்லரசாக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணமாக என்னன்னு தெரில. இந்த இலுமினாட்டிகள் வந்து தொடர்ந்து வந்து இந்த அமெரிக்கா, பிரிட்டன் வந்து இஸ்ரேல் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்படி தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன் சொல்லலாம். ரஷ்யாவை கூட பார்த்தோம்னா, ரஷ்யாவில் வந்து பார்த்தோம்னா சோவியத் யூனியன் சொல்லுவாங்க, ஒரு பெரிய நாடு. அதை வந்து இது பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. கொஞ்சம் பெரிய நாடாக இருந்துச்சு, ரொம்ப பெரிய நாடாக. அதையும் கொஞ்சம் அதுலேருந்து ஒரு சில பகுதியை பிரிச்சுட்டாங்க. உக்ரைன் ரஷ்யா கூட இப்போ கூட சண்டை போட்டுருக்காங்க. உக்ரைன் ஒரு காலத்தில் ரஷ்யாவோட இருந்துச்சு, அப்புறம் பிரிச்சுட்டாங்க. திருப்பியும் கூட இப்போ உக்ரைன் ரஷ்யா சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்ச பகுதிகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் வடகொரியா, தென்கொரியா, இந்த மாதிரி உலகம் முழுக்க வந்து இப்போ இஸ்ரேல், காசா சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து இவங்களோட திட்டம், இலுமினாட்டிகளோட திட்டம். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம் கொண்ட, அரக்க குணம் கொண்ட சாதாங்களோட திட்டம். இப்படி தான் பண்ணுவாங்க போல. ஸோ மக்களெல்லாம் இந்த மதத்தெல்லாம் உருவாக்குனதே வந்து இவங்க தான். ஒரே கடவுள் தான் உலகம் முழுக்க, பரமாத்மா தான். அவர் சிவனு இல்லைன்னா இவங்க கிருஷ்ண பரமாத்மா அப்படி சொல்லலாம். சரிங்களா? எல்லா கடவுளும் ஒன்று தான், ஜீசஸ் எல்லாம் ஒன்று தான். ஆனால் இவங்க தான் புதிய புதிய மதத்தை உருவாக்கி வச்சுட்டு மக்களை மத ரீதியாக பிரிவுபடுத்துறது, மொழி ரீதியாக பிரிவுபடுத்துறது, இனம் ரீதியாக பிரிவுபடுத்துறது, நிறம் ரீதியாக மக்களை கருப்பு சிவப்பு இந்த மாதிரி அடிச்சு வைக்கிறது, ஆப்பிரிக்காவில் நடந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இலுமினாட்டிகள் வந்து இப்படி தொடர்ந்து உலக மக்களுக்கு இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இடைஞ்சல் கொடுத்துட்டே இருக்காங்க. அடுத்து அவங்களோட பிளான் என்னென்னா, இந்த வைரஸ் எல்லாம் இறக்கி விட்டு உலக மக்களை வைரஸால் அழிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் மக்கள் எல்லாம் வந்து இந்த இனம், மொழி, இந்த மதம் இதெல்லாம் நீங்கள் வந்து மறந்து உலக மக்கள் பூரா ஒரே அன்பு அப்படின்ற ஒரு இதில் நீங்கள் இணையணும். எல்லாருமே, எல்லா உலக மக்கள் எல்லாருமே இணைஞ்சிட்டிங்கன்னா அந்த இலுமினாட்டிகள் வந்து அவங்களுடைய திட்டம் வந்து முறியடிக்கப்படும். இதை தான் முறியடிக்கணும் நம்ம வந்து. அதை தான் வந்து கடவுள் வந்து பூமிக்கு சீக்கிரம் வந்து அவர் நேரில் வந்து இலுமினாட்டிகளோட திட்டத்தை முறியடிக்கணும். மனிதனை பூரா அன்புன்ற இதில் இணைக்கணும். ஏன்னா உலக மக்கள் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து பிரிவினையை விதைக்கிறது வந்து இந்த இவங்க தான், இலுமினாட்டிகள் தான். அதனால் வந்துட்டு மக்களெல்லாம் ஒரு இதில் இணைஞ்சு வாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ மே 18 வந்து இலங்கையில் நடந்த போருக்கு காரணம் வந்து ஒரு சின்ன பிரச்சனையை அவங்க வந்து பெருசாக இது பண்ணி சிங்களர்களை வந்து வேண்டுமென்றே தூண்டி தூண்டி விட்டு தமிழர்களை வந்து இன அழிப்பு செய்ய வச்சுருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இவங்க தான் காரணமாக இருக்கணும். யூதர்கள், இலுமினாட்டிகள், இந்த மாதிரி வெளிநாட்டு செய்த அந்த போருக்கு காரணம். ராஜீவ் காந்தியை வந்து ஆக்சுவலி வந்து பிரபாகரன் கொல்லவே இல்லை, தெரியுங்களா? கொல்லவே இல்லை. அது ஒரு அமெரிக்கா உளவுத்துறை தான் இந்த மாதிரி ஏதாவது கொலை பண்ணியிருப்பாங்க. அமெரிக்கா தான் வந்து இதுக்கு இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். இந்த சுப்பிரமணிய சாமியெல்லாம் பிடிச்சி விசாரணை பண்ணால் நல்லாவே தெரியும். அதான் நான் சொல்ல வந்தேன் இந்த வீடியோவில். ஸோ ராஜீவ்காந்தி கொலைக்கும் இந்த விடுதலை புலிகளுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. அப்படி அவங்க ஏதாவது மீடியாவில் காமிச்சு வேணும்னே கொலைப்பழியை போட்டு ஒரு போரை உருவாக்கி தமிழர்களை வந்து இனப்படுகொலை பண்ணியிருக்காங்க ஸ்ரீலங்காவில். இப்போ வந்து ஆனால் இப்போ வந்து பார்த்தா சத்தியுகம் தொடங்கிடுச்சுன்னு சொல்கிறாங்க 2012. ஸோ வந்து சத்தியுகம் தொடங்கினால அந்த இலுமினாட்டிகளோட திட்டம்லாம் நிறையா இப்போ தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்குது. முதல்ல 2009லலாம் வந்து பார்த்தோம்னா இலுமினாட்டிகள் தங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக்கிட்டே இருந்தாங்க, நிறையா இடைஞ்சல் பண்ணாங்க உலக மக்களுக்கு. ஆனால் இப்போ 2012 வந்து பார்த்தோம்னா சத்தியுகம் தொடங்கியிருக்குன்றாங்க. அதனால் இலுமினாட்டிகளுடைய திட்டமெல்லாம் முறியடிக்கப்பட்டு இப்போ அவங்களுக்கு தான் ஆபத்து வருது. இப்போ அமெரிக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்து வருது, பிரிட்டனுக்கு ஆபத்து வந்துட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கு அதிகமான ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. எப்படி வருதுன்னா அமெரிக்கா பிரிட்டனுக்கு ரஷ்யா மூலியமாக ஆபத்து வருது, இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் மூலியமாக ஆபத்து வருது. இப்போ அவங்களாம் அழிய போகிறாங்க. ஏன்னா அவங்க கெடுதல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களாம் அழிய போகிறாங்க. இப்பயும் கூட அவங்க திருந்தினாங்கன்னா உலகத்தை பூரா ஒரே அன்புன்ற ஒரு நேர்கோட்டில் இணைச்சி எல்லாரும் திருந்தலாம். திருந்தி எல்லா உலக மக்களெல்லாம் அமைதியாக வாழலாம். அதுக்கு வந்து இலுமினாட்டிகள் வந்து திருந்த வேண்டும். ஆனால் அவங்க திருந்தாட்டி அவங்க அழிந்து போவார்கள். அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? மூன்றாம் உலகப் போர் வந்தால் அந்த போரில் அவங்க தான் அழிய போகிறாங்க. மூன்றாம் உலகப் போரை உருவாக்குறதுக்கு சதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அதாவது வினை விதித்தவன் வினையாக இருப்பான்ற மாதிரி அது அவங்களுக்கு எதிராக முடிய போகுது அப்படின்றது தான் என்னோட இதாக இருக்குது, கணிப்பு, என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்படி தான் முடியும். அதுக்கப்புறம் கடவுள் வந்து தான் பூமியை ஆட்சி செய்ய வேண்டும். இது விரைவில் நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அதனால் மக்கள் எல்லாம் வந்து மதம், இந்த மொழி, இனம் ரீதியாக வந்து எதுவும் மோதிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாமே சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த என்னமோ ஒரு வைரஸ் வரப்போகுதுன்றான், கொரோனாவோட 10 மடங்கு கொடிய வைரஸ் வரப்போகுதுன்றான், அதையும் பார்த்துருவோம். அதுக்கு எதிராக நம்ம போராட வேண்டும். அதை கொண்டு வர அரசாங்கத்துக்கு எதிராகவும் குரல் கொடுத்து அதுலேருந்து நம்ம தற்காத்து கொள்ள வேண்டும். கடவுள் இருக்கார், சத்தியுகத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதனால் வந்து எந்த ஆபத்தானாலும் அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். கொரோனாவிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிட்ட மாதிரி மீண்டும் ஏதாவது ஒரு வைரஸ் வந்தது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கடவுளர்களுடைய துணையோடு நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதனால் வந்துட்டு சீக்கிரம் வந்து இறைவன் பூமியை காப்பாற்ற வரணும்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.